அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளே, நல்ல பரிசுத்த நாளின் காலை வேளையில் தேவ வார்த்தைகளை ஓய்வு நாள் பள்ளியின் மூலமாக, ஓய்வு நாள் பாடத்தின் மூலமாக கேட்க வந்திருக்க உங்கள் அனைவரையும் நான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினாலே வரவேற்றுக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த காலாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டில் நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு தலைப்பை நாம் அறிந்திருக்கிறோம். அன்பும் நியாயமும் உள்ள தேவன் என்ற ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வார பாடம் பத்தாவது பாடம், போராட்டத்தின் விதிகள். இந்த மாபெரும் போராட்டத்தின் விதிகள் என்ன என்பதை குறித்து நமக்கு பாடத்தை மிக விளக்கமாக கொடுக்கப்பட்டிருப்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. மனப்பாட வசனமாக ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் கொடுத்திருக்கிறாங்க. பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்ற ஒரு தலைப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த பாடத்திற்குள்ளாக கடந்து செல்வதற்கு முன்பாக கண்களை மூடி நாம் கர்த்தரை நோக்கி ஜெபித்து நம்ம பாடத்திற்குள்ளாக கடந்து செல்லலாம். மகா உன்னதங்களில் வீற்றிருந்து பூமியின் மனுபுத்திரராகி எங்கள் மேல் கண்ணோக்கமாக இருக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல பரிசுத்த நாளின் காலை வேளைக்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறோம். இந்த சமூகத்திலே ஒரு சிறு மந்தையாக வந்து ஆண்டவரே, இந்த மாபெரும் போராட்டத்துக்கு விதிகள் என்ற தலைப்பிலே உங்களுடைய வசனங்களை, உங்களுடைய வார்த்தைகளை நாங்கள் ஆராய்ந்து பார்க்க இருக்கிறோம். கர்த்தருடைய கரம் எங்களோடு கூட இருந்த ஆண்டவரே, பரிசுத்தாவின் ஒத்தாசை எங்களோடு கூட இருந்து அரிய காரியங்களை விளங்கிக் கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்மைப்படுத்துகிறோம் உங்களுடைய பாதபடியில இயேசுவின் இன்ப நாமத்திலே வேண்டுகிறோம் அன்புள்ள பிதாவே, ஆமென். அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசு அவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்று சொல்லக்கூடிய இந்த வசனம் தான் நமக்கு மனப்பாட வசனமாக கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இதில் ஒரு உதாரணத்துக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆரம்பத்திலே ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரத்தில் பாகாலின் தீர்க்கதரிசிகளுக்கும் கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக எலியாவுக்கும் ஏற்பட்ட ஒரு மாபெரும் போராட்டமானது அங்கு ஒரு ஆரம்ப நிலையில இந்த பாட இந்த வார பாடத்தினுடைய ஆரம்ப பகுதியிலே கொடுக்கப்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதில் விசேஷமாக அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை எப்படி அவர்கள் பலியிட்டார்கள் இல்லையா? அவர்கள் என்ன செய்தார்கள்? பாகாலுக்கு பலியிடுகிறார்கள். முதலாவது அவர்களை எலியா பலி செலுத்த சொல்லுகிறார், அவர்கள் செலுத்துகிறார்கள். அங்கு ஏற்பட்ட அந்த போராட்டத்திலே ஒரு சவால்கள் என்னவென்றால், அந்த பலிகளை இட்டு அவைகளை தங்கள் தங்கள் தேவனை நோக்கி அவர்கள் கூப்பிட வேண்டும். அவங்க பாகாலை நோக்கி கூப்பிடணும். எலியா கர்த்தரை நோக்கி என்ன செய்வார்? கூப்பிடுவார். அக்கினியினால் பதில் தருகிற தெய்வமே மெய்யான தெய்வம் என்று சொல்லி ஜனங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு கர்மேல் மலையின் மேலே அருமையான ஆண்டவருடைய பிள்ளையில இந்த ஒரு சவாலானது இல்லையா, நன்மைக்கும் தீமைக்கும் நடைபெறும் போராட்டத்தின் ஒரு பகுதியாக ஜனங்கள் விளங்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒளிக்கும் இருளுக்கும் இடையே நடைபெறும் மாபெரும் போராட்டம், நியாயத்திற்கும் அநியாயத்திற்கும் விரோதமாக நடைபெறும் மாபெரும் போராட்டம், இவைகளின் மத்தியிலே என்ன நடக்கிறது என்பதை தான் நாம் இந்த ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த சிலை வழிபாடுகள், உருவ வழிபாடுகளுக்கு பின்னால் யார் இருந்து செயல்படுகிறது என்பதை இந்த வேத உவமை, இந்த வேதத்தில் சொல்லப்பட்ட அந்த உண்மை சம்பவத்திலே நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. தேவர்களுக்கல்ல பேய்களுக்கே அவர்கள் என்ன செய்தாங்க, பலியிட்டார்கள் என்று சொல்லப்படத்தக்கதாக. அப்படி என்றால் அவைகளின் பின்னால் இருக்கக்கூடிய சக்தி என்னது இல்லையா? அஞ்ஞான தெய்வங்கள் இல்லை என்றால் கர்த்தரை அறியாத ஜனங்களுடைய தொழுகைக்கு பின்னால் இருக்கிற வல்லமை எது என்று சொன்னால் அவைகள் பேய்களின் வல்லமை, பிசாசுகளின் வல்லமை என்று சொல்லி நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அதை பற்றி தான் இந்த வாரத்திலே ஒரு ராஜ்யத்தின் பின்னணியிலே, ஒரு பேரரசின் பின்னணியிலே ஏற்பட்ட மாபெரும் போராட்டம் எப்படிப்பட்டதாக இருந்தது என்பதை குறித்து தான் இந்த வாரத்திலே நமக்கு பாடமாக கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். தாமதிக்கப்பட்ட தூதன் என்று ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்யப்பட்டிருக்கு, நமக்கு ஒரு தலைப்பானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தாமதிக்கப்பட்ட தூதன் என்று சொல்லக்கூடிய ஒரு தலைப்பு. அருமையான ஆண்டோடைய பிள்ளையில இந்த பெர்சிய தேசத்தினுடைய அதிபதி என்று இங்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை பாடத்திலே சாத்தானை சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அங்கு ஒரு ராஜா இருக்கிறார். அங்கு என்ன நடக்கிறது என்றால் தானியேல் பத்து ஒன்றிலிருந்து பதினான்கு வாசிக்கும் போது தானியேல் ஒரு தரிசனத்திற்குள்ளாக அவர் கடந்து செல்லுகிறார். அருமையான ஆண்டோடைய பிள்ளையில அந்த தரிசனத்திலே காபிரியேல் என்ன சொல்லுகிறார் என்றால், இந்த பெர்சிய தேசத்தின் அதிபதி, பெர்சியா என்று நம்ம சொல்றது வந்து இன்னைக்கு இருக்கிற ஈரான், ஈராக்கு, அன்னைக்கு அதுதான் பேரரசா இருந்தது இல்லையா? பாபிலோன் கையிலிருந்து மேதிய பெர்சியா தான் உலக வல்லமையை கைப்பற்றுவதை நாம் பார்க்கிறோம் இல்லையா? அப்போ அங்க என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இந்த மாபெரும் போராட்டம் என்ன நடந்ததுன்னா, இவங்க ஜெயிச்சு வந்த உடனே மேதிய பெர்சியா, இவர் வந்து தானியேலும் அவரை சேர்ந்தவர்களும் தங்கள் சொந்த தேசத்திற்கு சென்று ஆலயத்தை கட்டுவதற்காக அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை ஒரு பர்மிஷன் ஒன்று கேட்குறாங்க அங்கே இருக்கிற ராஜா கிட்ட இல்லையா? அப்போ அங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த பர்மிஷனை கிராண்ட் பண்ணக்கூடாதபடிக்கு ஒரு மாபெரும் போராட்டம் வந்து அந்த ராஜ்யத்தின் பின்னணியிலே மேன்மக்கள் மத்தியிலே நடைபெறுது. இந்த சாதாரணமாக நம்மளை மாதிரி இருந்தவங்க வந்து அது விளங்கல, அது என்ன போராட்டம் நடக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த மேலான இடங்கள் அரசாங்கத்தினுடைய பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேஸ் அரசாண்ட மூன்றாம் வருஷத்திலே என்று சொல்லப்பட்டிருக்க ஒரு காரியம் இல்லையா? சைரஸ் the great என்று நாம் இவரை தான் சொல்லுகிறோம், கோரேஸ் ராஜாவை. நல்ல அருமையான ஆட்சியை கொடுத்தவர் தான் இந்த கோரேஸ் ராஜா. ஆனா அந்த மாபெரும் போராட்டம் வந்து அவருக்கு விளங்கலை. இவங்க போறதுக்கான கட்டளை பெற வேண்டும். யாரு கட்டளை பெற வேண்டும்? யூதர்கள் தாங்கள் திரும்ப எருசலேமுக்கு செல்வதற்கான கட்டளை அவர்கள் பெற வேண்டும். அந்த கட்டளையை கொடுக்க கூடாதபடி த்ரீ வீக்ஸ் என்ன நடக்குதுன்னு சொன்னா, அதை தான் இங்க சொல்றாரு தேவதூதன் தானியேல் இடத்துல. தானியேல் மூன்று வாரம் உபவாசம் இருக்கிறார் இல்லையா? மூன்று வாரம் உபவாசம். காரணம் என்னன்னா, அந்த இதை வந்து சட்டுன்னு கொடுக்க மாட்டேன்றாங்க. அந்த அந்த decree was not passed in the me Medo Persian Empire Senate என்று சொல்லி நான் அந்த பாராளுமன்றத்தில் வந்து அவங்க வந்து அந்த பில் பாஸ் பண்ண மாட்டாங்க. அது காரணம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏன் கோரேஸை தடுக்கிறாங்க? அங்கே இருந்த பொருளாதார நிபுணர்கள் இல்லைன்னா அந்த பேரரசினுடைய நிபுணர்கள் எப்படி தடு, சாத்தான் எப்படி வேலை செய்கிறா பாருங்க, எப்படி தடுக்கிறாங்க அப்படின்னா, இந்த யூதர்கள் வந்து மேதிய பெர்சிய பேரரசனுடைய பொருளாதார முதுகெலும்பாக அவங்க மாறிட்டு இருந்தாங்க. எக்கனாமிக்கல் பேங்க் பேக் போன் என்று சொல்லலாம். எப்படின்னா, பெரிய பெரிய வியாபாரிகளாக இருந்தாங்க, ட்ரேடர்ஸ் இருந்தாங்க, பிஸ்னஸ் மேன் இருந்தாங்க. பெரிய பெரிய அந்த வியாபாரங்களெல்லாம் அவங்க செய்துட்டு இருந்தபடினால யூதர்கள் போகிறதுக்கு கட்டளை கொடுத்துட்டா உங்களுக்கு வந்து பொருளாதாரமே சீரழிஞ்சிரும் அந்த பேரரசுல உள்ளது அப்படின்னு ஒரு காரியத்தை வந்து அங்கே இருக்கிற பொருளாதார நிபுணர்கள் அந்த பேரரசனிடத்திலே கோரேஸ் இடத்திலே சொல்லத்தக்கதாக. அப்போ கோரேஸ் வந்து யோசிக்கிறார். த்ரீ வீக்ஸ் இருபத்தோரு நாட்கள் ஒரு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்குது அவருடைய மனதில். போக கட்டளை கொடுக்கலாமா, கட்டளை கொடுக்க வேண்டாமா? யூதர்கள் பொருளாதார பின்னணி என்று நம்முடைய அரசபையில் இருக்கக்கூடிய பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறாங்களே அப்படின்னா அங்கே ஒரு ஸ்ட்ரக் ஆகுது. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, சாத்தானுடைய தூதர்கள் வந்து இதை வந்து தடுக்கிறாங்க. கட்டளை கொடுக்கறத, எருசலேம் திரும்ப எடுப்பித்து கட்டப்பட கட்டளை கொடுக்கறத தடுக்கிறாங்க. தேவ தூதர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா, இந்த கேப்ரியலோட சேர்ந்துக்கிட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்களோட போராடுறதை நம்ம பார்க்குறோம். அப்படிதானே? அது அவரே சொல்றாரு. யாரு? கேப்ரியலே சொல்றாரு பதிமூணாம் வசனத்துல, பெர்ஷிய ராஜ்யத்தின் அதிபதி இருபத்தோரு நாள் மட்டும் என்னோடு எதிர்த்து நின்றான். இது வந்து தீர்க்க தரிசனம் கிடையாது. இருபத்தோரு வருஷம் நிறுத்தக்கூடாது நம்ம. இது வந்து உண்மையில் நடந்த ஒரு சம்பவம் என்று நாம் பார்க்கிறோம். பிரதான அதிபதியாகிய ஒருவனாகிய மீகாவேல் எனக்கு உதவி. மீகாவேல்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இல்லையா? ஏல்னா தேவன், மீகாவேல் என்று சொன்னால் எபிரேய மொழியிலே தேவனை போல் உள்ள ஒருவர் அப்படின்னா அது வேறு யாரும் கிடையாது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று நாம் பார்க்கிறோம். அவர் வந்து யுத்தம் பண்ண வேண்டியதுக்கு கேப்ரியலால முடியாதது யார் வர்றது அந்த இடத்துல? மீகாவேல் எனக்கு உதவியாக வந்தான். ஆகையால் நான் அங்கே பெர்சியா ராஜ்யத்துல தரித்திருந்தேன் என்று கேப்ரியேல் சொல்லத்தக்கதாக. தரிசனத்திலே பத்தாம் அதிகாரம் ஒரு தரிசனம் கொடுக்கப்படுகிறது தானியேல். தானியேல் மூன்று வாரம் உபவாசம் இருக்கிறார். காரணம் என்னவென்றால் அங்கு அந்த டிகிரி பாஸ் பண்ண முடியல அந்த அரசபையில. ஏன்னா இவங்களுடைய பொருளாதார பின்னணியாக அவர்கள் மாறி இருந்தபடினால யூதர்கள்.
அப்போ அதை உடைத்து கொண்டு தேவனுடைய கிருபை என்ன செய்கிறது? யூதர்கள் புறப்பட்டு தங்கள் இப்படி மேலிடங்களிலும் போராட்டம் நடக்கும். கீழிடத்து கீழே இருக்கிறவங்களால மட்டும் இல்லை கிடையாது, மேல அரசியல் இதுகளை கூட என்ன நடக்கும், சில காரியங்கள்ல தடைகள் ஏற்படத்தக்கதாக. அதான் நமக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை பாடத்துல என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா, பிரின்ஸ் ஆஃப் பெர்ஷியா அந்த அம்மையார் என்ன செய்யறாங்க, சாத்தானை எழுதுறாங்க. அவங்க அவன் தான் எதிர்த்து நின்றான், அந்த கட்டளையை கொடுக்கக்கூடாதபடி. ஒவ்வொரு இடத்துலையும் அவன் எதிர்த்து நிற்பான். சில நேரத்துல கட்டளை கொடுப்பான். ஏசாமி பிறந்த போது ரெண்டு வயதுக்கு உட்பட்ட ஆண் குழந்தைகளெல்லாம் கொலை செய்யும்படி ஏரோது என்ன செய்கிறான், சில நேரத்துல வந்து கொலை செய்வதற்கான கட்டளையை கொடுப்பான். சில நேரத்துல நல்ல காரியங்கள் தேவ சித்தம் நடைபெறாதபடி தடை செய்வதற்காக சில கட்டளைகளை என்ன பண்ணுவான், சாத்தானானவன் ஏற்படுத்தத்தக்கதாக. அருமையான ஆண்டோடைய பிள்ளை. ஆனால் கடைசியில யார் ஜெயிக்கிறது அந்த போராட்டத்துல? ஆஹ் மீகாயேல் ஜெயித்து இல்லை என்று சொன்னால் ஆண்டவராக இயேசு ஜெயித்து யூதர்களுக்கு அந்த கோரேஸ் தான் என்ன பண்றாரு, முதல் கட்டளை கொடுத்தது கோரேஸ் தான் இல்லையா? மூணாவது கட்டளை தான் நிறைவேறுது. ஆனால் கிமு நானூற்றி ஐம்பத்தி ஏழுல கோரேசு, தரியு, அர்த்தசஷ்டா, அர்த்தசஷ்டா கொடுத்த கட்டளை தான் நிறைவேறுது கிமு நானூற்றி ஐம்பத்தி ஏழுல. இதுக்கு முன்னாலே ஒரு நூற்றாண்டுக்கு ஏறக்குறைய முன்னாலே கோரேஸ் வந்து ஆட்சிக்கு வந்துடுறாரு. பாபிலோனை வீ பாபிலோனை வீழ்த்தினது அவர் தான், கோரேஸ் தான். அப்போ இந்த அந்த பாருங்க, இப்ப மேலிடத்துலயும் அந்த போராட்டம் நடக்குது இல்லையா? அரசாங்கத்தினுடைய மேலிடங்களில் கூட கிறிஸ்துவுக்கு விரோதமாக இல்லைனால் தேவ திட்டத்திற்கு விரோதமான போராட்டங்கள் நடைபெற வாய்ப்பு இருக்கு. அதனால்தான் ஏன் ஏன் அந்த மாதிரி இந்த விதிகள்னு போடப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்த வார பாட தலைப்பு போராட்டத்தின் விதிகள் அப்படின்னு சொன்னா அது என்ன அர்த்தம் அப்படின்னீங்கன்னா, தேவன் அன்பினால் செயல்படுகிறார். அந்த பெர்சிய தேசத்தின் ராஜாவாகிய கோரேஸ் இடத்துல அவனே கொடுக்கணும், அதை அதற்கான ஏதுகரங்கள் எல்லாம் ஏற்படுத்துறாரு அவர் இல்லையா? அப்படிதானே? அதனால்தான் சொல்லப்பட்டிருக்கு இந்த அனல்ஸ் ஆஃப் ஹியூமன் ஹிஸ்டரி அம்மையார் எழுதுகிறார்கள் எஜுகேஷன் என்ற புத்தகத்துல, ராஜ்யங்களினுடைய எழுச்சியும் வீழ்ச்சியும் வளர்ச்சியும் மனுஷனுடைய சுய சித்தத்தினாலே செய்யப்படுவது போல தெரியலாம். ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் பின்பாக தேவ கரம் இருந்து நீடிய பொறுமை உள்ளவர் தனது தூதாட்கள் மூலமாக மிக நிதானத்தோடும் பொறுமையோடும் ஞானத்தோடும் தனது திட்டங்களை நிறைவேற்றுகிறார் என்ப என்று ஒரு வார்த்தை அவர்கள் எஜுகேஷன் என்ற புத்தகத்தில் முதல் பகுதியிலே அவர்கள் எழுதுவதை நம்மால் பார்க்க முடிகிறது இல்லையா? The rise and fall of nations இல்லையா, may be seen as the interest of the human hands என்று அவங்க எழுதுனாங்க. மனித ஏதுகரங்கள் மனிதனுடைய ஆசாபாசத்தின்படியே செய்கிற மாதிரி தெரியலாம், ஆனால் அவை எல்லாவற்றிற்கும் பின்னால் இருந்து தேவ கரம் அந்த பேரரசுகளையும் அஞ்ஞான மக்களையும் அவரை பற்றி அறிவற்றவர்களையும் கூட அற்புதமான விதத்திலே வழி நடத்தி தேவன் தனது சித்தத்தை என்ன செய்கிறார்? நிறைவேற்றுகிறார் என்று சொல்லத்தை. ஏன் என்று சொன்னால், அவர் ஏன் அப்படி வெளிப்படையாக செஞ்சு ஒரு தடாபுடான்னு செய்யலைன்னீங்கன்னா, அவர் எல்லாரையும் நேசிக்கிறார் இல்லையா? பிரஜாதி மக்கள், கர்த்தரை அறியாதவர்கள், கர்த்தரை அறியாத பேரரசுகள் இல்லையா? நம் தேசத்தை போல உள்ள அரசுகளை கூட தேவன் அற்புதமான விதத்திலே வழி நடத்தத்தக்கதாக, அவங்க அவரை தொழுதுகள்ன்றதுக்காக அவங்களுக்கு நேர்மாறான காரியத்தை அவர் செய்யறது கிடையாது இல்லையா? ஆண்டவர் அன்பின் தேவன். அதுதான் அந்த விதிகள். கட்டாயப்படுத்தி செய்யாம பொறுமையா இருந்து கன்வின்ஸ் பண்ணி அவங்க மனசுல அதை பற்றிய தாக்கத்தை ஏற்படுத்தி அவங்க மனம் திரும்பி தேவ சித்தத்தை நிறைவேற்றணும்னு அவர் ஆசைப்படுறாரு. பார்க்குறோம் திங்கட்கிழமை பாடத்துல. அதனால்தான் வெளிப்படுத்தலின் வலு சர்ப்பம் என்று சொல்லப்பட்டு பன்னிரெண்டாம் அதிகாரமும் பதினா பதிமூன்றாம் அதிகாரமும் இந்த திங்கட்கிழமை பாடத்திலே நமக்கு ஒரு மைய கருத்தாக இல்லைன்னா மைய தேவ வார்த்தைகளாக கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். பன்னெண்டாம் அதிகாரத்தில் நமக்கு தெரியும் இல்லையா, ஒரு பெரிய வலு சர்ப்பம் இருந்தது, அதற்கு ஏழு தலைகளும் பத்து கொம்புகளும் ஏழு பூஷணமான, அது வேறு எதுவும் அல்ல. பதிமூன்றாம் அதிகாரத்திலே அது வெளிப்படையாக சொல்ல, பன்னெண்டாம் அதிகாரத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. பிசாசு என்றும் சாத்தான் என்றும் உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிறான் போக்குகிறவன் அப்படிதானே அந்த பெரிய வலு சர்ப்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் பதிமூணாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது அது ஒரு ராஜ்யம் வந்து ஒரு ராஜ்யத்திற்கு பின்னால் இருந்து யார் இயக்கிறது? சாத்தான் இயக்கத்தக்கதாக. விளங்குதுங்களா? அந்த மாபெரும் போராட்டம் எப்படி நடக்குது திரைமறைவில் அப்படின்னா, ஆண்டவர் வந்து ஃபோர்ஸ் பண்ணுறதில்ல இல்லையா? ஆண்டவர் வந்து கட்டாயப்படுத்துறதில்ல. ரொம்ப நிதானமாக தனது திட்டத்தை என்ன பண்ணுறாரு அவர் செயல்படுத்தி கொண்டே சென்று காய் நகர்த்துவதை நம்மால் நாம பொறுமையாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான காரியம், அப்படிதானே? இப்போ இந்த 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 பதிமூன்றாம் அதிகாரம் மிருகம் இருக்கிறதே, அது ஒரு கலவை மிருகம்னு நம்ம சொல்லலாம் இல்லையா? வெளிப்படுத்தல் பதிமூன்றுல இப்போ நான் சமுத்திரத்தின் நான் கடற்கரை மணலின் மேல் நின்றிருந்தேன், சமுத்திரத்திலிருந்து ஒரு பெரிய மிருகம் எழும்பி வர கண்டேன் இல்லையா? தண்ணீர் என்று சொன்னாலே ஜனங்கள், ஜனக்கூட்டங்கள், பாஷைக்காரர் என்று சொல்லி நம்ம வெளிப்படுத்தல் பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் பதினைந்தாம் வசனம் நம்மளால வாசிக்க முடியுது இல்லையா? தீர்க்க தரிசனப்படி ஜலம் ஜலம் தண்ணீர்னா என்னது? ஜனக்கூட்டம் என்று சொல்லி பொருள். அங்கிருந்து ஒரு மிருகம், இந்த மிருகம் எது, மிருகம்னா எது அப்படின்னு ஏற்கனவே நாம் என்ன பண்ணோம், தானியேல் ஏழு ஏழுல சொல்லப்பட்டிருப்பதை நம்ம பார்க்குறோம் இல்லையா? மிருகம் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த தீர்க்க தரிசனம் இல்லையா? வேதத்தில் எந்த தீர்க்க தரிசனமும் சுய தோற்றமான பொருளை உடையதாய் இராதென்று நீங்கள் முந்தி அறிய வேண்டியது. தானியேல் ஏழு ஏழுல நம்ம பார்க்கும்போது அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு பின்பு நீங்க பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிகாரத்துல அங்க மிக அழகாக இந்த மிருகங்கள் என்ன அப்படின்னு சொல்லும்பொழுது, மன்னிக்கணும், ஏழு பதினேழு, ஏழு ஏழு அல்ல, ஏழு பதினேழுல சொல்றாரு, அந்த நாலு பெரிய மிருகங்களும் பூமியிலிருந்து நாலு ராஜாக்கள் இல்லையா? ராஜாக்கள், ராஜ்யங்கள், ராஜ்ய பிரிவுகளை குறிக்கக்கூடியதுதான் இந்த மிருகம் என்று சொல்லக்கூடிய காரியம். அப்பனா தானியேல் ஏழு பதினேழின் படி வெளிப்படுத்தல் பதிமூன்றாம் அதிகாரத்துல அந்த சமுத்திரத்திலிருந்து எழும்பி வந்த அந்த பெரிய மிருகம் எது? அது ஒரு பேரரசாக இருக்க வேண்டும். அது ஒரு வித்தியாசமான வல்லமையாக இருந்தது இல்லையா? மார்க்க வல்லமையும் அரசாங்க வல்லமையும் சேர்ந்த ஒரு வல்லமையாக இந்த அஞ்ஞான ரோம் இருந்ததை நாம் பார்க்கிறோம். அதுதான் பதிமூன்றாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்திலே அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை இது அதன் பின்னணியிலிருந்து செயல்பட்டது யாருன்றதுக்காக இந்த பேசேஜ் நமக்கு கொடுத்துருக்காங்க திங்கட்கிழமை பாடத்துல. அந்த ரோம பேரரசின் பின்னணியிலிருந்து செயல்பட்டது யாரு? சாத்தான். ஏன்னா அங்க சொல்லப்பட்டிருக்கு, வலு சர்ப்பமானது தனது மிகுந்த தனது சிங்காசனத்தை தனது மிகுந்த அதிகாரத்தையும் அதற்கு கொடுத்தது. எப்படி போராட்டம் ஆரம்பிக்குது தெரியுதுங்களா? பரலோகத்திலிருந்து ஏற்பட்ட அந்த அவன் நாசம் பண்ணதுனால அங்கிருந்து அவர் என்ன பண்ணார்? ஆண்டவர் கீழே தள்ளினார் இல்லையா? ஆண்டு தள்ளினார். இங்க வந்து ராஜ்யங்களின் பின்னணியிலே அவன் தனது சித்தத்தை நிறைவேற்ற பிரயாசப்பட்டான். தேவனுக்கு எதிரான கலகத்தை செய்யத்தக்கதாக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். அப்படிதானே? உக்ரைன் ரஷ்யா போர்ல பார்க்குறோம். இப்போ வந்திருக்கிற அமெரிக்க பிரதமர் திடீர்னு ஒரு பல்டி அடிக்கிறாரு இல்லையா? அப்புறம் வந்து காசா காசா இஸ்ரேல் ஸ்ட்ரைப்ஸை நம்ம பார்க்குறோம் இல்லையா? அவங்களுடைய போராட்டங்களை நம்ம பார்க்குறோம். ஒரு மூன்றாம் உலக யுத்தத்திற்கான எல்லா விதமான ஒரு காரியங்களும் அங்கு நடைபெற்று கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது அர்மகெதோன் யுத்தத்திற்காக. இந்த இந்த ராஜ்யங்களின் பின்னணியிலிருந்து, அதனால்தான் இங்கே மிக மிக தெளிவாக இயேசாமி இது யோவானுக்கு ஆண்டவராகிய இயேசு வெளிப்படுத்துகிறார். என்ன வெளிப்படுத்துகிறார் அப்படின்னா, பதிமூன்றாம் அதிகாரத்துல ஒரு ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளும் இருந்தால் அந்த கொப்புகளின் மேல் பத்து முடிகள். முடிகள்னா அதுல முடி, தலை முடின்னு நினச்சிக்காதீங்க, கிரவுன் என்று சொல்லி ஆங்கில வேதத்தில் போடப்பட்டிருக்கு. பத்து முடிகள்னா ராஜமுடி என்று சொல்லி அர்த்தம். ராஜாக்களை குறிக்கக்கூடியது அந்த பத்து அரசுகள். ஒரு பேரரசு உடைந்து பத்து அரசுகள் உருவானது ஐரோப்பா கண்டத்திலே என்று நாம் அறிந்திருக்கிறோம் இல்லையா? அப்போ சிறுத்தையை போல இருந்தது, அதன் கால்கள் கரடியின் கால்கள் இல்லையா? மிகுந்த அதிகாரத்தை கொடுக்குது. மூணாம் வசனத்துல வெளிப்படுத்தல் பதிமூணு மூணுல பார்க்கும்போது, தலைகளில் ஒன்று சாவுக்கு ஏதுவாக காயப்பட்டிருக்கின்றன, ஆனாலும் சாவுக்கு ஏதுவாக அந்த காயம் சொஸ்தமாக்கப்பட்டது. பூமியில் உள்ள யாவரும் ஆச்சரியத்தோடு அந்த மிருகத்தை பின்பற்றி இந்த மிருகத்திற்கு அப்படிப்பட்ட அதிகாரம் கொடுத்த வலு சர்ப்பத்தை வணங்கினார்கள். இரண்டாம் வசனத்தின் பிற்பகுதியிலே வலு சர்ப்பமானது தன் பலத்தையும் தன் சிங்காசனத்தையும் மிகுந்த அதிகாரத்தையும் அதற்கு கொடுத்தது. அந்த அந்த அஞ்ஞான ராஜ்யங்களின் பின்னணியிலிருந்து செயல்படுவது யார்? சில காரியங்கள்ல, பல காரியங்கள்ல சில காரியங்கள் தவிர செயல்படுறது யாரு? சாத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால்தான் சில வேளைகளில சிறுபான்மையினருக்கு விரோதமான கலகங்களை இந்த உலகத்திலே நம்மால் பார்க்க இன்னும் எத்தனையோ விதமான இல்லையா உபதேச கொள்கை ரீதியான மாறுபாடுகளை அரசியல் கட்சிகளுக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து மாபெரும் போராட்டத்தின் ஒரு பகுதி என்பதை நாம் மரம் திங்கக்கிழமை பாடம் அதை சொல்றது நம்ம. ஆனாலும் இறுதி வெற்றி யாருக்கு தான் கிடைக்கும்? ஆண்டவருக்கும். ஆமாம், செவ்வாய்க்கிழமை பாடத்துல யோபுவின் வழக்கு என்ற தலைப்பு கொடுக்கப்படும். யோபுவினுடைய காரியம் என்னது? ஆண்டவர் வந்து எல்லா தேவபுத்திரர் எல்லாரும் அங்கே கர்த்தருடைய சந்நிதியில பரலோகத்திற்கு வந்து நின்ற போது யோபு முதல் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். சாத்தானும் அவர்கள் நடுவிலே வந்து நின்றான். யார் போயிருக்கணும்? ஆதாம் போயிருக்கணும். ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் எர்த் யாரு? ஆதாம். ஆதாம் பிசாசினிடத்தில் ஏமாந்தபடினாலே, சாத்தானிடத்துல அவன் ஏமாந்தபடினாலே அந்த இடத்துல யார் போறது? எவன் வஞ்சித்து புடுங்கினானோ ஆதாம் கையில இருந்து அவன் அங்க போய் நிற்கிறான். யார் நின்று இருக்கணும்? ஆக்சுவலா ஆதாம் நிற்க வேண்டிய இடம் பூமி இழந்து விட்டான் மனிதன் சாத்தான் இடத்துல இல்லையா? அதனால்தான் ஏசாமி சொல்றாரு, உலகத்தின் அதிபதி என்று அவனை அழைக்கத்தக்கதாக. ஆண்டவர் சரின்னு ஒத்துக்கிறாரு. அவன் வந்து ஒரு சவால் விடுறான். இவரே கேட்கிறாரு. ரொம்ப பெருமை ஆண்டவருக்கு வந்து கர்த்தருடைய பிள்ளைகளை பற்றி ஒரு விதத்துல பெருமை உண்டுங்க அவருக்கு. ஏன்னா அவங்க உண்மையா இருக்கிறாங்க, சர்ச்சுக்கு வர்றதுலையும் சரி, டைத் அண்ட் ஆஃபரிங் கொடுக்கறதுலையும் சரி, கிறிஸ்தவ ஆவிக்குரிய வளர்ச்சியிலும் சரி, பிறரை நடத்துவதிலும் சரி, பரிசுத்த ஆவியுடைய வழிகளுக்கு தங்களை ஒப்பு கொடுப்பதிலும் சரி இல்லையா? ஆண்டவருக்கு வந்து நம்மளை பற்றி ஒரு பெருமை, தற்பெருமைன்னு சொல்ல முடியாது. அவருக்கு தற்பெருமை இருந்தால் கூட தப்பு கிடையாது. ஆனால் அவருக்கு அந்த மாதிரி பெருமைலாம் கிடையாது இல்லையா? சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன் என்றார். இன்னும் அவருக்கு ஒரு இதுனா இந்த தைரியம்னா நம்மளை பற்றி அவருக்கு பெருமைன்றதை விட தைரியம்னு சொல்லலாம். நம்மளை பற்றி என்ன தைரியம்னா அவருக்கு இவங்க வந்து they will not fall அப்படின்னு அவருக்கு நல்லா தெரியும். அவங்க விழமாட்டாங்க, சோதிக்கப்பட்டா கூட என் பிள்ளைங்களாக தான் அவங்க கடைசி வரை நிலைத்திருப்பாங்கன்றது ஏசாமிக்கு நல்லா தெரியும். என் தாசனாகிய யோபின் மேல் நீ கண்ணை வைத்தாயோ, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனும் அவனை போல பூமியில ஒருவனையும் நான் பார்க்கல அப்படின்றார் ஆண்டவர். இந்த சர்டிபிகேட் கொடுத்தாலே சாத்தானுக்கு பிடிக்காது, அப்படிதானே? நல்ல மாதிரியான ஒருத்தரை பத்தி நீங்க பேசினாலே யாருக்கு பிடிக்காது? மேலான அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் சாத்தானுக்கும் பிடிக்க. ஏதாவது ஒண்ணு பண்ணி அவங்கள டீஃபேம் பண்ணி அவங்கள அவங்கள வந்து கெடுத்து, அவங்க சமாதானத்தை கெடுத்து, அவங்கள கெட்டவங்களை போல சித்தரிச்சு இந்த உலகத்துக்கு, புரியுதுங்களா நான் சொல்றது? அப்ப யோபு என்ன இவன் என்ன சொல்றான், நீ சும்மாவா வந்து எல்லாம் வேலி அடிச்சு வச்சுட்டுக்கிற, என்னால உள்ளே நுழைய முடியல அவன் வீட்டு உள்ள, அப்படிதானே?
நாசம் பண்ணி வந்து எனக்கு இடமே கொடுக்கல, சோதிக்கிற ஆண்டவர் தெரியும் நாசம் பண்ணிட்டு விட்டா அப்படின்னு சொல்லி. அப்படிதானே? அப்படிதான் இன்றைக்கு சில இடங்களில் சென்று கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடியுது. அருமையான ஆண்டு அரசாங்கத்தில் கூட அப்படிதான் போகுது இல்லையா? அரசாங்கங்கள் நாடுகளின் மத்தியில் கூட அவன் என்ன பண்ணுறான், தனது சித்தத்தை நிறைவேற்ற நிறைய போராடுறான் திரை மறைவில். ஆனால் ஆண்டவரும் அதை பொறுமையாக சகா சமாளித்து அந்த சவாலை சமாளிச்சு இல்லையா? யோபுக்கு என்ன நடக்குது, போய் கொஞ்ச நேரத்தில் பர்மிஷன் கொடுக்க அவர் சொல்கிறாரு, அவன் ஜீவன், அதான் விதிகளில் அதுவும் ஒன்று, அன்பின் விதி போல அவன் ஜீவனை நீ எடுக்கக்கூடாது, அவனை சோதி அப்படின்னு ஆண்டவர் நம்ம என்ன பண்ணுறாரு, பர்மிஷன் கொடுக்குறத நம்ம பார்க்குறோம் இல்லையா? சோதிப்பதற்கான நம்ம சில நேரத்தில் ஒரு பாட்டு கூட பாடுவோம், சத்துரு சோதித்திட தேவ உத்தரவுடன் வருவான். அப்படிதானே? ஆண்டவர் நம்மளை கைவிட மாட்டான்னு அந்த பாட்டினுடைய முடிவில் நம்ம இப்போ இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னீங்கன்னா, உங்களுக்கு வந்து அவன் எல்லாரையும் எடுத்துட்டு இவனுக்கும் என்ன வந்துடுது, யோபுக்கும் சரங்கு வந்துடுது உடம்பு முழுதும். ஒரு சுரட்டை எடுத்து சுரண்டி கொண்டு அவர் உட்கார்ந்து அவர் ஆண்டவர் இடத்துல ஏதோ பேசுகிற மாதிரி, இவர் என்னமோ ரொம்ப பெரிய நீதிமான் மாதிரியும் அவர் சில வார்த்தைகளை பேச, ஆனாலும் கடைசியில் ஒத்துக்கிறார், இல்லை ஆண்டவர் உமக்கு எல்லாம் தெரியும். அப்புறம் அவர் சுகமாக்கப்பட்டதை பார்க்குறோம் இல்லையா? எவ்வளோ ஆண்டவருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில அவன் எப்படிலாம் விளையாடுறான்றதை நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. சத்துரு புதன்கிழமை பாடத்தில் இந்த உலகத்தின் தற்காலிக அதிபதி என்ற தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம் தானே? சரி, இந்த இடத்துல வந்து இந்த விதிகளில் வந்து எதுவுமே என்னது இல்லை, சாத்தானும் அவன் தூதர்களும் கட்டாயப்படுத்துவாங்க. ஆண்டோடைய பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, பொறுமையாக இருந்து இறைவனுடைய சுபாவத்தை வெளிப்படுத்துவது போல சோதனைகளிலிருந்து தங்களை தப்புவித்துக் கொள்ளத்தக்கதாக. அருமையான ஆண்டோடைய பிள்ளைங்க. அப்போது புதன்கிழமை பாடத்தில் அவர் சொல்கிறாரு, இந்த அன்பின் விதிகளில் ஒன்று தான் என்னது, அந்த சாத்தானோடு போரிடும்போது தேவன் தான் எவ்வளவு அன்புள்ளவர் என்பதை என்ன செய்கிறார், இந்த உலகத்திற்கு அவர் காட்டுவதை நான் உலகத்தின் அதிபதி என்று அழைக்கிறார். யார? சாத்தான் இல்லையா? மரணத்துக்கு அதிபதி அப்படின்லாம் அவர் டைட்டில் கொடுக்குறாரு, அவனுக்கு தலைப்பு கொடுக்குறாரு, அவன் யார் அப்படின்றது இல்லையா? வியாழக்கிழமை பாடத்தில் நம்ம பார்க்கும்போது வரம்புகளும் விதிகளும் என்ற தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? பிரபஞ்ச போராட்டம் தேவனுடைய குணத்தை அடிப்படையாக வைத்து அந்த ஒரு பிரச்சனை இல்லையா? தேவன் மேல் சாட்டப்பட்ட பொய்யான குற்றச்சாட்டு, அது பொய் தான் என்பதை நிரூபிப்பதற்கு யாரும் பலியாகல, நடுவில் ஏசாமி மட்டும்தான் பலியானார். இறைவன் உடைய குணலட்சணம் நியாயமானது என்பதை நிரூபிக்க யாரும் பலியாகலை. மனிதனுடைய வீழ்கை வந்து மனிதனா விருப்பப்பட்டு தன்னை வந்து அவன் அந்த பழத்தை சாப்பிட்டு மாபெரும் போராட்டத்துக்கு இடம் கொடுத்தது இல்லையா? அவர் சாப்பிட வானான்னு தான் சொல்லியிருந்தார் இல்லையா?
தேவனுடைய குணலட்சணத்தின் மேல் அவன் தொடுத்த போர். அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, தேவன் நீதிபரர், நியாயமானவர், அன்புள்ளவர், இரக்கம் உள்ளவர், தயவுள்ளவர், நீடிய பொறுமை உள்ளவர். நம்மில் அநேகரை அவர் சகித்து கொண்டிருக்கிறார். அதானே தேவ சித்தத்திற்கு விரோதமாக, தேவ காரியங்களுக்கு விரோதமாக போராடி, அதானே பிறருடைய பிறருடைய பிறரை பற்றி தவறான காரியங்களை எடுத்து சொல்லி, பிறரை தவறாக எழுதி, இல்லையா, எவ்வளோ பொறுமையாக இருக்காரு. ஆனால் அடி விழுது இல்லைன்னு நான் சொல்ல, பெருசாக விழும் கடைசியில் திருந்தலை அப்படின்னா அதான் பிரச்சனை. திருந்திட்டா ஆண்டவர் அதை ஏற்றுப்பார் இல்லையா? துன்மார்க்கனுடைய சாவை நான் விரும்புகிறது இல்லைன்றார் ஆண்டவர். அவன் மனம் திரும்பி குணப்படுவதையே நான் விரும்புகிறேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புத்தகத்தில் அவர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் இந்த இடத்துல இந்த விதிகளில் பார்த்தீங்கன்னா, அப்போ ஆண்டவர் வந்து அதை நிரூபிக்கிறார். அப்படி இல்லை, தான் அன்புள்ளவர், யாரையும் கட்டாயப்படுத்தி தொழுது கொள்ள வைக்கிறது இல்லை இல்லையா? அதனால்தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீதி உள்ளவர் மேலும் அநீதி உள்ளவர் மேலும் தமது சூரியனை உதிக்க செய்து நல்லவர் மேலும் தீயோர் மேலும் தனது மழையை வர்ஷிக்க பண்ணுகிறார் என்று சொல்லி மத்தேயு சுவிசேஷத்தில் ஆண்டவராக இயேசு மலை பிரசங்கத்தில் சொல்வதை நாம் பார்க்கிறோம். எல்லாரையும் ஒரு மாதிரி தான் ட்ரீட் பண்ணுறாரு. ட்ரீட் பண்ணிட்டு தன்னை தொழுது கொள்ளக்கூடிய வழிகளை நம் மூலமாக ஊழியக்காரர்கள், விசுவாசிகள், ஊழியம் செய்கிறவர்கள், இவர்கள் மூலமாக தனது வழிகளை வந்து அவர் காண்பிக்கிறார் அந்த உலகத்தின் பிள்ளைகளுக்கு, அவரை அறியாதவங்க இல்லையா? இந்த மாபெரும் போராட்டத்தில் அது வந்து ஒரு பெரிய கடமை, நம்முடைய கடமை. ஊழியங்களை செய்ய வேண்டியது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறிமுகப்படுத்துவது இந்த உலகத்திற்கு, அவரது கல்வாரி சிலுவண்டையிலே அவர்களை கொண்டு வந்து சேர்ப்பது, ஞானஸ்நானம் கொடுப்பது, ரட்சிப்பை பற்றி பிரசங்கிப்பது, புதிய இடங்களிலே புதிய ஜபக்குழுக்களை ஏற்படுத்தி அதன் மூலமாக பரிசுத்தாவியுடைய வழிநடத்தலுக்கு நம்மை ஒப்பு கொடுப்பது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இதுக்காக தான் நம்மளை வச்சிருக்காரு அவர். மாபெரும் போராட்டத்தை பற்றி அறிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ விசுவாசமும் ஜபமும், அதுதான் வியாழக்கிழமை பாடத்தினுடைய ஹைலைட். விசுவாசமாக வேணும், ஜபமும் நம்மக்கிட்ட இருக்கணும். ரெண்டு இருந்தால் தான் இந்த மாபெரும் போராட்டத்தில் நாமும் வெற்றி பெற்று நம்மை சார்ந்தவர்களும் என்ன பண்ண முடியும், வெற்றி ப வெற்றிக்குள்ளாக நம்மால் வழி நடத்தி செல்ல முடியும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். அருமையான காரியம் இந்த வாரம் பாடம், போராட்டத்தின் விதிகள். அன்பு, தேவனுடைய விதின்றது அன்பு. குமாரனையே பலியாக்கி அந்த அன்பு என்ன என்பதை நிரூபிக்கவும் கல்வாரி சிலுவையிலே தேவன் நியாயமுள்ளவர் என்பதையும் அன்புள்ளவர் என்பதையும் நமக்காக தனது ஜீவனை கொடுத்ததின் மூலமாக இறைவனது அன்பு கேள்வி கேட்கப்பட்டு நிரூபிக்கப்பட்டதையும், தேவன் நீதிபரரா நியாயமுள்ளவரா என்ற கேள்வி பரலோகத்தில் விழுந்து போகாத தேவ தேவத்துவ மத்தியிலும் அந்த சந்தேகம் ஏற்படுத்தப்பட்ட போது தேவன் கல்வாரி சிலுவையிலே நியாயம் தீர்க்கப்பட்டார். God was judged on cross என்று சொல்லி நாம் சொல்லலாம். அங்கு தேவன் நீதியுள்ளவர் தான், அவர் அன்புள்ளவர் தான். தனது குமாரனை அனுப்பி மனிதனுடைய பாவங்களை மீட்டெடுப்பதற்காக தனது ஜீவனையே இந்த உலகத்திற்கு என்று கொடுத்தார் என்பது அந்த அன்பு நிரூபிக்கப்பட்டது இடம் எதுனா கல்வாரி சிலுவை. அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, ஆனபடினால இந்த போராட்டத்தில் மத்தியில் இருக்கிற நாம உலக மக்களுக்கு ஒரு விழிப்பை ஏற்படுத்தி கர்த்தரை அறியாத ஜனங்களுக்கு அவர்களையும் நம்மண்டையிலே சேர்த்து ரட்சிப்பை பிரசங்கித்து திருமுழுக்கு கொடுத்து கிறிஸ்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி சிலுவண்டையில் அவர்களை நிற்க வைத்து தேவ கற்பனைகளை பற்றிய மெய்யான சத்தியத்தை நாம் அவர்களை எடுத்துச் சொல்லி சத்தியத்திற்குள்ளாக நிலைப்படுத்தி பலப்படுத்தணும். ஒரு மாபெரும் வேலையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கார். அதை செய்து முடிக்க தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென். ஜெபிப்போம். மகா உன்னதங்களில் வீற்றிருந்து பூமியின் மனுபுத்திரராகிய எங்கள் மேல் கண்ணோக்கமாக இருக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல பரிசுத்த நாளின் மத்தியான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த போராட்டத்தின் விதிகள் என்ற தலைப்பில் மாபெரும் போராட்டம் யோபின் வாழ்க்கையிலே நடந்ததையும் பரலோகத்திலே நடந்ததையும் தானியேலுடைய வாழ்க்கையில் அது நடந்ததையும் மேதிய பெர்சிய சீமையின் பின்னணியிலே அது நடந்ததையும் ஆண்டவரே எங்களால் அறிந்து கொள்ள முடிகிறதப்பா. அப்படிப்பட்ட போராட்டத்தின் மத்தியில் உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் எங்களை நிலைப்படுத்தி கொள்ளத்தக்கதாக உம்மிடத்திலே காணப்படக்கூடிய குணலட்சணங்கள் இடத்திலே காணப்பட தேவன் நீர் கிருபை செய்து வழி நடத்தி செல்ல வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்மைப்படுத்துகிறோம். எங்களுக்கு என்று நீர் ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிற அந்த இடத்துல போராட்டத்தின் மத்தியிலே உமக்கென்று உண்மையாக ஜீவித்து நாங்களும் எங்களால் ஆதாயமாக்கப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளைகளும் அங்கே வந்து சேரக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்மைப்படுத்துகிறோம். உம்முடைய பாதபடியில நிறைய ஆசீர்வதித்து தாரும். இயேசுவின் இன்ப நாமத்திலே வேண்டுகிறோம் அன்புள்ள பிதாவே, ஆமென்.